நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது வேலை வழிகாட்டி சேனலில் மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ச்சி, வாட்ச்மேன் இவங்களுக்கெல்லாம் வந்து ப்ராக்டிக்கல் ஸ்கில் டெஸ்ட் நடக்க போகுதுங்க. அது எப்படின்றது நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பல்லாரி வெங்காயத்தை எடுத்துக்கங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி தோலை நீட்டாக எடுத்துருங்க. எடுத்து வாஷ் பண்ணி எடுத்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த பாட்டியும் இந்த பாட்டியும் கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பாக கட் பண்ணுங்க. பாருங்க, இந்த மாதிரி நீட்டாக ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பாக கட் பண்ணிக்கோங்க. சரி பாருங்க, எவ்வளோ நீ எவ்வளோ நீட்டாக கட் பண்ணிருக்கேன். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பாக வெங்காயத்தை கட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ரவுண்ட் ஷேப்பாக கட் பண்ணிடுங்க மெலிசா. நெக்ஸ்ட்டு வந்து கேரட் எடுத்துக்கலாம். கேரட் என்ன பண்ணுறீங்கன்னா, நீட்டாக இந்த தோலில் நீக்கிட்டு தோல் நீக்கிட்டு ஃபஸ்ட்டு இந்த பார்ட்டு இந்த பார்ட்டையும் கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணி எடுத்துட்டு இதே அதே மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக உதிரக்கூடாது. காய் கட் பண்ணும்போது நல்லா நீட்டாக கட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம செய்கிற வேலையை அவங்க வந்து முக்கியமாக எந்த அளவுக்கு நுணுக்கமாக செய்கிறீங்க, கரெக்டாக நீட்டாக அப்படின்றத நோட் பண்ணுவாங்க ப்ராக்டிக்கல். எல்லாமே டெய்லி நம்ம வீட்டில் செய்கிற வேலை தான். ஓகேங்களா? இங்க பாருங்க, பீட்ரூட்டை சரி கேரட்டை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிட்டோங்களா ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பாக. அடுத்து என்ன பண்ணுன்னா, தக்காளி எடுத்துக்கங்க. தக்காளி நீட்டாக கழுவி வாஷ் பண்ணியாச்சுங்களா. என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ஃபஸ்ட்டு இதுவும் இந்த பார்ட்டியும் எடுத்துருங்க. எடுத்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுங்க. காய்கறி கட்டும்போது காய்கள் வந்து உதிரக்கூடாது, சரிங்களா? எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு, ரவுண்ட் ரவுண்டாக நீட்டாக வந்திருக்கு பாருங்க.
ஓகேங்களா? இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பாக கட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பீட்ரூட் பீட்ரூட் எடுத்துக்கலாங்க. இதை என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு இதுவும் இந்த இதுவும் நீக்கிட்டு வாஷ் பண்ணிடுங்க. எப்படி பீட்ரூட்டை தோல் சீவுறதுன்னு நீட்டாக பார்க்கலாம். ஓகேங்களா? பாருங்க, இப்படி வச்சுட்டு தோல் சீவுறதை எடுத்துக்கங்க. இந்த மாதிரி நீட்டாக தோலை வந்து சீவிடுங்க. தோல் சீவுறது எடுத்துட்டு இந்த எல்லாமே ஈஸியான வீடியோ வீடியோ தான். நீங்கள் வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு அங்கே போயிட்டு அப்ளை பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே, இது வந்து பார்ட் ஒன் வீடியோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம part part two video next upload பண்ணுவோங்க. ஓகேங்களா? இது மாதிரி பீட்ரூட்டை தோல் நீட்டாக தோல் சீவிடுங்க. பாருங்கள், நீட்டாக தோல் சீவிருக்குங்களா? அந்த மாதிரி சீவிடணுங்க. இந்த மாதிரி நீங்கள் டெய்லி வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.